வந்து எழுத்தாளர் பொன்னீலன். இந்த கதையோட பேர் வந்து சிறு வசக்குதல் அப்படின்ற ஒரு சிறுகதையாகும். இந்த சிறுக அந்த வேப்ப மரம் வந்து தன்னோட உணர்வுகளை வந்து அப்படியே சொல்லுது. அது எப்படின்னாக்கா, அந்த வேப்ப மரத்துல வந்து எல்லாரும் நல்லா பெரிய பழங்காலத்து வேப்ப மரம், அதை அந்த வேப்ப மரத்தோட சேர்த்து த காட்சிப்படுத்துறாரு. அந்த பழைய வேப்ப மரம், அந்த வேப்ப மரத்துல வந்து எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த வேப்ப மரம், அந்த வேப்ப மரத்துக்கிட்ட வந்து எல்லாரும் அந்த பசங்கெல்லாம் வந்து விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பஸ் வந்து நிற்கும், அப்புறம் வந்து பா ஸ்கூல் பஸ் வந்து நிற்கும், எல்லாம் பாடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல வந்து ஒரு மாட்டு இதான் வச்சிருக்கிறாங்க. லாடம் கட்டுறது, அப்புறம் மூக்குநாங்கயிறு போடுறது, அப்புறம் கொம்பு சீவுறது, வர்ணம் அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் கூட ஒரு வேலை அங்க நடந்துட்டு இருக்கும். இப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த வேப்ப மரம் வந்து என்ன பண்ணுதுனாக்கா, அங்க ஒரு ஒரு ஆள் வந்து வந்துட்டு இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, அந்த பண் பண்ணையாரு. அந்த காலத்துல எல்லாம் வந்து இன்னைக்கெல்லாம் நம்ம வந்து பிளெயின்லாம் வச்சிட்டு இருக்கோம் இல்லையா, பெரிய வசதியானவங்க. ஆனா அந்த காலத்துல வந்து குதிரை வண்டி இருந்தது. அந்த குதிரை வண்டிக்கு அடுத்தது வந்து மாட்டு வண்டி வந்து மாட்டு வண்டி இருந்தது. அந்த மாட்டு வண்டியை வந்து என்ன ஒரு அதை விட கொஞ்சம் இருக்கிறவங்க மாட்டு வண்டி வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும் போது ஏழைங்கிட்ட அதெல்லாம் இருக்காது, அவங்க வெறும் மாடு தான் வச்சிருந்தாங்க. அந்த மாட்டை என்ன பண்றாங்கனாக்கா பண்ண பண்ணைக்கு இது வெளியில அப்படியே அனுப்புறாங்க. ஆனா இந்த இடத்துல என்ன ஆகுதுனாக்கா, அந்த முதலாளி என்ன பண்றாரு, அந்த மாட்டையும் அந்த பண்ணையார அந்த மாட்டையும் பிடிச்சி பையனும் சேர்ந்து மாட்டை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. ஆனா அது ஒரே திமிருது, ஒரே இது பண்ணுது, கத்துது, ஐயோ என்னை விட்டுருங்க, என்ன என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துது. அப்ப வந்து இவர் என்ன அந்த ஒரு கொம்பை வச்சு டப்புன்னு அடிக்கிறாரு. அடிச்சுட்டு உன்னை ஒன்னும் பண்ணல, நாங்க வெறும் லாடம் கட்டுறதுக்கு மூக்கு நாங்க கட்டுறதுக்கு தான் கூப்பிட்டு வர்றோம், நீ ஏன் இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதுக்கிட்ட கொஞ்சம் தட்டி கொடுத்து தடவி கூப்பிட்டு வர்றாரு. கூட்டு அந்த மாடு என்ன பண்ணுது அப்பதான் பாக்குது. அங்க பார்த்தானா ஒரு கூட்டமா நிறைய மாடுங்கள்லாம் அப்படியே ப மேயறதுக்காக போகுதுங்க, மேய்ச்சலுக்காக போகுதுங்க. அப்ப அந்த மாடு நினைக்குது, ச்சே இவங்கெல்லாம் எவ்வளவு சந்தோஷமா ஜாலியா போறாங்க, நம்ம பாரு இவர்கிட்ட மாட்டிக்கிட்டு ஒண்டி கட்டையா உட்காந்துன்னு இப்படி கஷ்டப்பட்டு இருக்கிறோம் கிடக்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு அது நினைக்குது. அப்ப அந்த மாடு அப்ப அந்த அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து உன்னை எதுக்கு நான் புண்ணாக்கு பருத்தி எல்லாம் புல்லு எல்லாம் போட்டு உன்னை எதுக்கு வளர்க்குறேன், உன்னை நான் நல்ல பெரிய ஆள் ஆக்கி நல்லா சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உன்னை நான் வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன் நான் அப்படின்னு சொல்லி தட்டி கொடுத்து எல்லாம் பேசுறாரு. அதுக்காக அவர் என்ன பண்றாரு, அந்த மா காளை மாட்டுக்கு ட்ரைனிங் எல்லாம் கொடு பயிற்சி எல்லாம் கொடுக்குறாங்க. அப்படி போகுது. அந்த இடத்துல வந்து வேப்ப மரம் என்ன நினைக்குதுனாக்கா, ஐயோ இந்த பையன் வந்து ஒரு காலத்துல வந்து ஒரு பையன் வந்து இப்படிதான் மரத்துல ஏறி ஏறி இது பண்ணி ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே சண்டை போட்டுட்டு இருந்து பண்ணான். அது பஸ்ல ஏத்தி கீத்தி அமுக்கி அனுப்பி விட்டாங்க. ஆனா இன்னைக்கு அந்த பையன் வந்து நல்லா வளர்ந்து பெருசாகி அதிகாரி ஆகி, ஆனா அவன் என்ன பண்றானாக்கா இப்ப வந்து லஞ்சம் வாங்குறது, ஊழல், அப்புறம் மனித நேயம் இதெல்லாம் எதுவுமே இல்லாம கம்ப்யூட்டர் மாதிரி அவன் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறான் தன்னோட வாழ்க்கையை அப்படிங்கிறத காட்டுது.
அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல என்ன ஸ்கூல் பசங்க வண்டி வந்து நிக்குது. அப்ப பணத்துக்கார பசங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா நேரா ஸ்கூலுக்கு தான் போவாங்க, அதோட வீட்டுக்கு வந்துருவாங்க. வேற எங்கேயும் விளையாட விட மாட்டாங்க. ஏன்னா மத்த பசங்களோட சேரும் போது தான் குழந்தை கெட்டு போயிடும் அப்படின்ற ஒரு மனநிலை, பெரிய பணத்துக்காரன் இவங்கெல்லாம் ஏழை அப்படின்னு சொல்லிட்டு அதனால அந்த முதலாளி வந்து இவனை வந்து சேர்க்கவே விட மாட்டாரு. எங்கேயும் யார்கிட்டயும் போக விடாம நேரா ஸ்கூலு வீடு ஸ்கூலு வீடு அப்படிதான் இருக்கும். அப்ப வந்து என்ன ஆகுதுனாக்கா, அப்ப வெளி பசங்கெல்லாம் அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்கெல்லாம் வராங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த பஸ்ஸை பாக்குறாங்க. ஆஹா இவ்வளோ அழகான பஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு என்ன சொல்றாங்கனாக்கா, ச்சே இந்த பசங்க பாரு டை போட்டிருக்குது, அப்புறம் வந்து ஷர்ட் போட்டிருக்குது, பேண்ட்டு போட்டிருக்குது, ஷூ ஷாக்ஸ் போட்டிருக்கு, நல்லா முதுகுல அழகான ஒரு பேக் வேற மாட்டிட்டு இருக்குதுங்க. ஆனா நம்ம இந்த மாதிரி எல்லாம் பண்ணவே முடியறது இல்லையே, நம்ம சாதாரணமா ட்ரெஸ் தான் போட்டுட்டு இருக்கிறோம், இந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் நம்மளுக்கெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்குங்க அதை பார்த்து. அப்புறம் அப்படியே போயிடுது அந்த கதை. இங்க என்ன ஆகுதுனாக்கா மாட்டை வந்து நல்லா சீவி ஈவி இது பண்ணி கொழு கொழுன்னு வளர்த்து அதுக்கப்புறம் காளையை வந்து அனுப்புறாங்க. எங்க மஞ்சுக்கு வரட்டுக்கு அனுப்புறாங்க, ஜல்லிக்கட்டுக்கு அனுப்புறாங்க. அப்ப இந்த இடத்துல என்ன ஆகுதுனாக்கா அந்த அப்பதான் அந்த மாடு நினைக்குது, ச்சே என்னடா அது இந்த பசங்கெல்லாம் இன்னைக்கு வந்து நம்ம வந்து படிச்ச காலத்துல வந்து ஸ்கூல்ல வந்து என்னன்னாக்கா எட்டாங்க ஸ்கூல் போய் சேர்ந்த உடனே நம்ம என்ன பண்ணுவோம், நல்ல உடற்பயிற்சி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து வேலைகள்லாம் கத்து கொடுத்தாங்க. எப்படின்னா தை டைலரிங் கத்து கொடுத்தாங்க, அப்புறம் வந்து கூட முடையிறது கத்து கொடுத்தாங்க, நீதி கதைகள் இருந்தது, இதெல்லாம் இருந்தது. ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல பசங்களை பார்த்தோன்னா படி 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 சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், அந்த ஒரு மைண்ட் செட், அந்த ஒரு மென் மனநிலையிலே இன்னைக்கு குழந்தைங்களாம் வளர்க்கப்படுறாங்க. பெற்றோர்களும் அப்படி இருக்காங்க, ஸ்கூலும் அப்படி இருக்குது, டீச்சர்ஸும் அப்படி இருக்கிறாங்க. மார்க்கு, படிப்பு, வேலை, பணம், இவ்வளவுதான். அதை தான் வந்து மையம் முக்கியமா கொண்டு வராங்க. அந்த மாதிரி ஒரு மனநிலைக்கு இன்னைக்கு சமுதாயம் வந்து சமூகம் வந்து மாறிடுச்சு அப்படிங்கிறத வந்து இந்த கதை காட்டுது. அது மட்டும் இல்லாம அந்த மாடு வந்து வெளிநாட்டுக்கு போய் இந்த குழந்தைங்க படிச்சு படிச்சு வெளிநாட்டுக்கு போய் அங்க சம்பாரிச்சு பணத்தை ஃபுல்லா அனுப்புதுங்க. ஆனா தன்னோட வாழ்க்கை குழந்தையும் மனைவி இங்க விட்டுட்டு அவங்க மட்டும் போய் சம்பாரிச்சு வாடுறதுனால தன்னோட வாழ்க்கையை வந்து இழந்துடுறாங்க அப்படிங்கிறதையும் காட்டுது. அது மட்டும் இல்லாம அந்த பணத்தை அனுப்பும் போது சில நேரங்களில் வந்து கல்யாணம் ஆகாத பசங்களா இருந்தாக்கா அண்ணன் தம்பி அப்பா இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து இவங்களோட பணத்தை வச்சு நல்லா சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா அவரு அங்க போய் வாழ்க்கையில எந்த இதுவும் இல்லாம பணம் பணம் பணம்னு சொல்லிட்டு அப்படி சம்பாதிக்கிறதுல இருக்கிறார் தவிர தன்னோட வாழ்க்கையை வந்து இழந்துட்டு ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு சமூகம் வந்து வாழ்ந்துட்டு இருக்கு அப்படிங்கறத வந்து அந்த கதையை வந்து காட்டுது. வசக்குதல்னாக்கா நல்லா அழுத்தி பிழிஞ்சு இந்த பசங்களை வந்து நல்லா படிக்க வச்சு அழுத்தி பிழிஞ்சு ஏதாவது ஒரு நிலையில வந்து கொண்டு வந்துடணும் அப்படின்ற ஒரு மனநிலையை தான் கொண்டு வந்து, அதே மாதிரி இந்த மாடையும் நல்லா வசக்கி கொண்டு வந்து அந்த ஜல்லிக்கட்டுல விட்டு பணம் சம்பாதிக்கணுன்ற அந்த மனநிலையை தான் ரெண்டுமே காட்டுது அப்படிங்கிறத தான் இந்த கதை வந்து சொல்லுது. நன்றி.